அனைவருக்கும் வணக்கம். Welcome to Sumithra's kitchen. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல் வாழ்த்துக்கள். இன்னைக்கு
கார போலி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க.
இது ரெண்டுத்துக்கும் ஒரு கப்பு கடலைப்பருப்பு தனித்தனியாக எடுத்திருக்கேன். அந்த ஒரு கப்பு கடலைப்பருப்பை நல்லா அலம்பிட்டு அதை ஒரு அரை மணி நேரம் 1.5 கப்பு தண்ணியில் ஊற வைங்க. அப்புறமா அதை குக்கரில் 5 விசில் வச்சு ஆஃப் பண்ணிவிடுங்க. 2 கப்பு கடலைப்பருப்புக்கு உங்களுக்கு 3 கப்பு மைதா மாவு கரெக்டாக இருக்குங்க. அந்த மைதா மாவை ஒரு வெசலில் போட்டுட்டு அதில் கொஞ்சம் மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க. நம்ம வெள்ளை போலி பண்ணுறது கிடையாது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு வேணும்னா ஒரு சிட்டிகை உப்பு கூட போட்டுக்கலாம். இப்போ தண்ணி போட்டு நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி பிசைய போகிறோம். பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இது மேலே என்ன பண்ண போகிறோன்னா, ஒரு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் போட்டு அதை நல்லா மைய பிசைங்க. இந்த மாதிரி ஒரு ஒரு டீஸ்பூன் எண்ணெய் போட்டு பிசையும் போதும் அந்த மாவு அந்த டீஸ்பூன் எண்ணெயை அப்படியே உள்ளே வாங்கி வாங்கி ட்ரை ஆகிட்டே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் 5 டைம்ஸ் பிசையணுங்க. உங்களுக்கே தெரியும் அந்த மாவு நல்லா சாஃப்ட் ஆகிடும் லாஸ்ட்டாக பிசையும் போது. இப்போ சாஃப்ட் ஆன உடனே இப்போ பாருங்கள், இப்பயுமே ட்ரையாக தான் இருக்குது பாருங்கள் மாவு. இதை நல்லா வந்து நிறைய எண்ணெய் போடுங்கங்க. ஒரு ஹாஃப் கப்புக்கிட்ட எண்ணெய் போட்டு அது மேலே நல்லா போட்டு அதை நல்லா அந்த எண்ணெயில் மூழ்கிற மாதிரி அந்த மாவை வச்சுடுங்கங்க. இப்போ இந்த மாதிரி ஹாஃப் கப் எண்ணெய் போடுறோமாங்க, அதை நல்லா சமன் பண்ணிவிட்டு அந்த எண்ணெயில் அந்த மாவு மூழ்கி இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இதை வந்து அப்படியே நீங்கள் 1 ஹவர் மூடி தனியாக வச்சுடுங்கங்க.
இந்த போலிக்கு பூரணம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இந்த கார போலிக்கு நான் 9 சிகப்பு மிளகாய் எடுத்திருக்கேன். பெருங்காயம், மஞ்சப்பொடி, உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எடுத்திருக்கேங்க. தென் 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேங்க. இப்போ என்ன பண்ண போகிறேன்னா, கடலைப்பருப்பு வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போது இது சிகப்பு மிளகாய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பெருங்காயம், உப்பு, மஞ்சப்பொடி எல்லாத்தையும் நம்ம மிக்சியில் போட்டு கொஞ்சம் கடலைப்பருப்பு, அந்த வெந்த கடலைப்பருப்பையும் போட்டு ஒரு அரை அரைச்சிக்கிறோம். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த மீதி கடலைப்பருப்பையும் போட்டுட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. நீங்கள் நல்லா அரைச்சிங்கன்னா பாருங்கள், இப்படி பொடி பொடியாக வந்துடுங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு வாண்டியில் 2 டீஸ்பூன் எண்ணெய் வச்சுட்டு இந்த கலவையை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணுங்க. இது ஒரு 5 to 7 minutes medium ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கிட்டு தென் ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த வாண்டிலே அது நல்லா ஆறின உடனே அதை நல்லா பிசைஞ்சு உருண்டை உருண்டையாக உருட்டி வச்சுக்கோங்க. ஒரு வாழை இலையில் மைதா மாவை தட்டையாக தட்டிட்டு அதில் பூரணத்தை வச்சு மூடிட்டு தென் அதை திருப்பி ஒரு பெரிய சப்பாத்தி மாதிரி தட்டிட்டு அதை அப்படியே எடுத்து தோசைக்கல் மேலே போடுங்க. ஒரு 30 செகண்ட்ஸ் கழித்து வாழை இலையை எடுத்துட்டு ரெண்டு பக்கமும் இதை ஃப்ரை பண்ணி எடுத்திங்கன்னா சுவையான காரப்போலி தயாருங்க. ட்ரை பண்ணுங்கள்.